ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி இந்த விதைகள் எல்லாமே வந்து நாங்கள் தோட்டத்தில் விதைக்கிறதுக்காக எடுத்து வச்சிட்ருக்கோங்க. எப்போவுமே வந்து விதைகள் நல்லா திரண்டு இருக்கிறது, அதாவது நல்லா முத்தின விதைகள் பார்த்தாவே நான் சேகரிக்க ஆரம்பிச்சிருவேங்க. அந்த மாதிரி தான் இந்த விதைகளும். அதாவது நான் வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்காக நான் கடைக்கு போயிருந்தேங்க. அப்போ வந்து வெள்ளை பூசணிக்காய் வேணும், கொஞ்சம் இதான் கொஞ்சமாக வந்து அல்வா பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பத்து ரூபாய்க்கு மட்டும் வெள்ளை பூசணிக்காய் வாங்கினேன். ஏன்னா என்னோடய வீட்டில் வந்து நான் மட்டும்தாங்க வெள்ளை பூசணிக்காய் அல்வா சாப்பிடுவேன், மற்றவங்க யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஸோ எனக்கு அளவாக கொஞ்சமாக பண்ணலாம் அப்படின்ட்டு ரொம்ப நாள் ஆசைங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பூசணிக்காய் வந்து ரொம்ப நல்லா திரண்டு இருந்ததுங்க. விதைகளெல்லாம் நல்லா முத்தின விதைகளாக இருந்துச்சு. ஸோ அந்த அண்ணக்கிட்ட சொல்லி வெள்ளை பூசணிக்காவும் அரசாணிக்காய் விதையும் நான் வாங்கிட்டு வந்தேங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுதாங்க அந்த பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய். பாருங்கள், பத்து ரூபாய்க்கு இவ்வளோ தான் கொடுத்தாங்க. மற்ற உங்கள் இடத்துலலாம் எவ்வளோ கொடுப்பாங்கன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் தாங்க நான் வாங்கிட்டு வந்தேன். எப்போவுமே அவர் தான் வாங்குவார். பட் இந்த டைம் வந்து நான் கடைக்கு போனங்காட்டி நானே வாங்கிட்டு வந்துட்டேங்க. இந்த அவரைக்காய், அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நான் வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சேங்க. அது கூட அவரைக்காய் பொரியல் நான் பண்ணியிருந்தேன். உருளைக்கிழங்கு வந்து எப்போவுமே எங்கள் வீட்டில் தீர தீர வாங்கி நான் ஸ்டாக் வச்சுக்குவேங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து இருக்கும், எப்போவது அவசரத்துக்கு ஒரு பூரி மசால் பண்ணுறதுக்கு வேணும் அப்படின்ட்டு. அடுத்த நாள் வந்து கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணுறதுக்காக வாங்கினேன். கண்டிப்பாக குழம்புக்கு வந்து அவர் ஏதாவது காய் வாங்கிட்டு வருவாருங்க. கீரை வாங்கிட்டு வரதா சொல்லிட்டு இருந்தாருங்க. அடுத்த நாளுக்கு பார்க்கலாம் என்ன வாங்கிட்டு வருவாருன்ட்டு. இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் தாங்க. இப்போ நீங்கள் நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து எங்கள் வீட்டில் மருதாணி மரம் ஒன்று இருக்குங்க வீட்டுக்கு முன்னாடி. பாருங்கள், அந்த சிட்டுக்குருவி எவ்வளோ அழகாக கூடு கட்டியிருக்குன்ட்டு. அதனுடைய கூண்டுக்குள்ளே வந்து சின்ன குருவிகள் இருக்கும் போல் இருக்குங்க. அதுக்கு வந்து சாப்பாடு ஊட்டுறதுக்காக, தன்னோட குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்குது. பாருங்கள், அது நல்லா பழகிருச்சு. நான் பக்கத்தில் போய் நின்னு வீடியோ எடுத்தாலும் ஒன்றும் பண்ணாது. நான் வந்து வீட்டுக்குள்ளே ஜன்னல் கிட்ட நின்று நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. இந்த சிட்டுக்குருவி எங்கள் வீட்டு ஃப்ரிஞ்சஸும் பேசிக்கிற மாதிரி சவுண்டு இருக்குங்க. நான் கடைசியில் வச்சுருக்க, கேளுங்க. கொஞ்சம் ரோட்டில் வண்டி சத்தமும் கேட்கும், சாரிங்க. சவுண்டு கேட்டிருப்பீங்க. ஆனால் ரோட்டில் வந்து வண்டிகள் போகிற சத்தமும் இருக்குங்க. இதனுடைய சவுண்டுகள்லாம் வந்து மென்மையாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது வந்து எங்களுடைய வீட்டு செடியில் பூத்த பூக்கள் தாங்க. நான் எல்லா வீடியோலேயும் நான் சொல்லியிருப்பேன் இந்த பூக்கள் எங்கேருந்து பறிச்சிருக்கோம் அப்படின்ட்டு. நாங்கள் வச்ச செடிகள் தாங்க எல்லாமே. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு, கலர்ஃபுல்லாக இருந்ததுங்க. நான் கீழே ஏன் போட்டிருக்கேன் அப்படின்னா அப்போ தாங்க நான் வீடு தொடச்சுட்டேன். ஸோ அதனால் வந்து பொறிச்சிட்டு வந்தோன்னே நான் கீழே போட்டேங்க, கொஞ்சம் உணரட்டும் அப்படின்ட்டு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி தாங்க முடிச்சு போட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன். வேணுங்கிறப்ப நான் கோர்த்துப்பேங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது, நான் வந்து போன வீடியோவில் பட்டர்ஃப்ளை பிளான்ட் காமிச்சிருப்பேங்க. அது வந்து பகலில் வந்து விரிஞ்ச மாதிரி இருந்திருக்குங்க, அழகாக இருக்கும். இப்போ வந்து நைட் ஆகிடுச்சு, எப்படி சுருங்கி பட்டர்ஃப்ளை வந்து இருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள். அதான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Bye friends.